Hi hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு எளிமையான அருமையான ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. அதுக்கு வந்து நான் ஒரு கப் பாசிப்பருப்பு இல்லைன்னா சிறுபருப்பு மூங் தால்னு சொல்கிறோம்ல அது எடுத்திருக்கேன். அதே ஈக்குவல் அமௌண்ட் சுகர் சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் சுகர் அதிகம் சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.5 கப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து இதை நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பை தீச்சிடக்கூடாது, மெயின் அதுதான். பிளாக் ஆகக்கூடாது. அது வந்து அந்த நல்ல ஒரு ரோஸ்டட் ஃபார்மில் இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. நல்லா வாசனை வர்ற வரைக்கும் ஒரு கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூட நான் ஒரு 3 ஏலக்காய் கூட போட்டுக்கிறேன். இது உங்களுக்கே தெரியும், இந்த பாசிப்பருப்பு அப்படின்றது எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதாவது டைஜஷன், மெயின் வந்து டைஜஷன். நோயாளிகளுக்கு உங்களுக்கு துவரம்பருப்பு கொடுக்க மாட்டாங்க. மெயின் வந்து இந்த பாசிப்பருப்பு தான் கொடுப்பாங்க. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா புரோட்டீன் ரிச், புரதச்சத்து, நார்ச்சத்து, அயன், கால்சியம், பொட்டாசியம், நிறைய விட்டமின்ஸ் இதில் இருக்குது. மெயின் வந்து இந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது வயிற்று புண், குடல் புண் பட்டிருந்தது அப்படின்னா உங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, துவரம்பருப்பு எடுக்கக்கூடாது, இந்த பாசிப்பருப்பு தான் எடுக்க சொல்லுவாங்களே. இதில் வந்து இந்த துவரம்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பில் தான் வந்து சாம்பார், கூட்டு, பொரியல் எதுக்குனாலுமே யூஸ் பண்ண சொல்லுவாங்க. இது டயபெட்டிஸ் ஃப்ரெண்ட்லி கூட. இது சர்க்கரை நோயாளி இருக்கிறாங்கள அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்டான மெடிசன் அப்படின்னா இது வந்து இந்த பாசிப்பருப்பு தான். இப்போ போட்டதுக்கும் இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ரொம்ப தீஞ்சு போகாமல் ஜஸ்ட் அந்த கோல்டன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. எல்லோ கலர் மாதிரி கோல்டன் கலருக்கு வரணும். வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இது சில்னஸ் ஆகட்டும்.
ஓகே, இப்போ இந்த கடாய் சூட்லேயே வந்து கொஞ்சம் இதுவாகும். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு சில்னஸ் ஆன உடனே இதை பவுட்ரு பண்ணிக்கலாமே. பாசிப்பருப்பு ஒரு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கை அளவுக்கு முந்திரி சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணுறதா இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்குறது அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுலில் உள்ள சுகர் இருக்கு இல்லையா, அது கூட வந்து ஒரு 3 ஏலக்காய் இல்லை 2 ஏலக்காய் சேர்த்து அதையுமே வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த பவுடர் பண்ண சீனி இருக்கு இல்லையா, சீனியையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, அது உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. விதின் 10 மினிட்ஸில் நீங்கள் முடிச்சிடலாம். But tasty and healthy too. ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. உங்கள் குட்டீஸ்க்கு வந்து நீங்கள் இந்த பிஸ்கெட், சாக்லேட்ஸ், நூடுல்ஸ், அதே மாதிரி ஸ்நாக்ஸுக்கு வந்து ஜங்க் ஃபுட் எதுவும் கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம் ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ எண்ணெய் இருக்கு இல்லையா, எண்ணெய் அதாவது வாசனை இல்லாத எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் இருக்குல்ல, அது வந்து குக்கிங் ஆயில் எதுனாலும் பரவாயில்ல, அது வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலே கூட செய்யலாம், அது உங்களோட விருப்பம்தான். இல்லை நெய் பிடிக்காது, நெய்யுமே வந்து சுட வச்சு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நெய் பிடிக்காதவங்க ஆயில் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதிலே கூட வந்து முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா அது வறுத்து கூட போடலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போடலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து சிறுபருப்பு ப்ளஸ் அந்த முந்திரி பருப்பு அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதுவே போதுமானது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் வேறு எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு டெக்கரேஷனுக்கு இல்லை உங்களுக்கு விருப்பப்படி உங்கள் குட்டீஸ் விரும்புகிற மாதிரி நீங்கள் போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யே ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இது கூட ஆயில் ஊற்ற சொல்லியிருக்கிறேன் ஒரு ஆப்ஷன். இன்னொன்று வந்து நல்லா காய்ச்சி ஆறுன பால் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஊற்றலாம். ஆனால் வந்து அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது, ரொம்ப நாள்லாம் வைக்க முடியாது. நீங்கள் வந்து ஆயில் அதுக்கப்புறம் இது நெய் ஊற்றிக்கோங்க. இதிலே கூட அந்த நெய்யில் வந்து தேங்காய் வந்து துருவி போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம் இதில், அதுவுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து கரெக்டாக வந்து இந்த லட்டு பிடிக்கிற சைஸுக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ கையிலலாம் வந்து எண்ணெய் நெய் தடவணும் எண்ணெய் தடவணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இதிலே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவே வந்து போதுமானது. பாருங்கள், பிடிக்கிறதுக்கே நல்லா அழகாக வருது. அப்படியே ஒவ்வொரு லட்டாக பிடிச்சிடலாம். வாவ், யம்மி இன்ஸ்டன்ட் லட்டுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் அதிரடியான ஒரு திடீர்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ஜஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பை வறுக்கணும், அதை வந்து பவுடர் பண்ணணும், சுகர் பவுடர் பண்ணணும், அப்புறம் வந்து கீ வந்து சூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி லட்டு பிடிச்சிட வேண்டியதுதான். ஒரு அருமையான அசத்தலான ஆரோக்கியமான லட்டு, பாசிப்பருப்பு லட்டு. It's ready to taste and ready to eat. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbours, and thanks for வாட்சிங்.